செங்கல்பட்டு மதுவிலக்கு அமலாக்கத்துறை சார்பில் வெண்பாக்கம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியிலிருந்தும் தனியார் கல்லூரியிலிருந்தும் மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு போதை விழிப்புணர்வு பேரணியை நடைபெற்றது. முன்னதாக இந்த பேரணியை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார். மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி மதுவிலக்கிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி பேரணியாக நடந்து சென்றனர். மேலும் மதுவால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் கோஷங்களை எழுப்பியவாறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு போதை மற்றும் மதுவால் ஏற்படும் தீமைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பேரணியாக சென்று செங்கல்பட்டு திண்டிவனம் சாலை வழியாக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. அபுதாபியில் புருஷோத்தம சுவாமி நாராயணன் சாஸ்தா என்ற இந்து சமய பிரிவால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான இந்து கோவிலை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் அபுதாபியில் இந்து கோவிலின் துறவிகள் நாற்பது பேர் மாமல்லபுரம் சுற்றுலா வந்தனர். அவர்கள் அங்குள்ள பல்லவர் கால புராதன சின்னங்களை சுற்றி பார்த்தனர். வெண்ணெய் உருண்டை, அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில் உள்ளிட்ட இடங்களை சுற்றி பார்த்தனர். மேலும் மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் சென்னை முட்டுக்காடில் உள்ள மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். அவர் வருகையின் போது மீன் தீவனம் தயாரிக்கும் இடம், நண்டு வளர்ப்பு, இறால் மற்றும் மீன் குஞ்சு பொரிப்பகம், ஆராய்ச்சி மையம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை ஆய்வு செய்தார். மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் கலந்துரையாடினார். அவர்களின் வளர்ப்பு முறைகள் மற்றும் மீன் வளர்ப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் பற்றி நுண்ணறிவுகளை பெற்றார். ஆராய்ச்சியாளர்களுக்கு அவர்கள் ஆற்றிய உரையில் எதிர்கால சந்ததியருக்கு கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மீதமுள்ள கடல்வாழ் உயிரினங்கள் நமது வருங்கால சந்ததியினருக்கு மற்றும் இனங்களை பாதுகாப்பதாக இருப்பதால் இறுதி வரை இதுபோன்று மோசமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியதில்லை எனவும் சௌஹான் கூறினார். லட்சக்கணக்கான நமது சகோதர சகோதரிகள் தொடர்ந்து புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதையும் அவர்கள் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துவதையும் உறுதி செய்ய எடுத்துரைத்த அவர், ஏழைகளின் நலனே எங்கள் முதல் முன்னுரிமை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறியுள்ளார் எனவும், சாமானியர்களுக்கும் தேவையான வேலை, வேலை வாய்ப்புகள், போதிய உணவு, கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற அனைத்தும் நாங்கள் வழங்க வேண்டும் எனவும் மத்திய அமைச்சர்கள் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். மேலும் ஆராய்ச்சியாளர்களின் முயற்சிகளையும் பாராட்டினார். உற்பத்தியை அதிகரிப்பதாலும் செலவுகளை குறைப்பதாலும் கடல்வாழ் உயிரினங்களில் நோய்களை தடுப்பதிலும் அவற்றில் தாக்கத்தை குறிப்பிட்டுள்ளது எனவும், நாற்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஏற்றுமதிக்கு வழிவகுத்த அவர்களின் ஆராய்ச்சியின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் நமது ஏற்றுமதி ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பை எட்ட வேண்டும் என்றும் கூறினார். இந்தியா இங்கிலாந்து இடையே நடைபெற்ற காது கேளாதோருக்கான இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் ஐந்து புள்ளி இரண்டு என்ற கணக்கில் வெற்றி பெற்ற இந்திய அணி சென்னை விமான நிலையம் வந்தடைந்தது. இந்த அணியில் இடம் பிடித்த தமிழக வீரர்கள் சென்னை திரும்பிய நிலையில் விமான நிலையத்தில் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு அறிஞர் அண்ணா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு தினம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிளாஸ்டிக் மாசில்லா தமிழ்நாட்டை உருவாக்கவும் வலியுறுத்தியும், சுற்றுச்சூழலை காப்பதே நமது கடமை என்ற உணர்வோடு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், உணவு பொட்டலங்கள் கட்ட பயன்படுத்தும் நெகிழித்தாள், தர்மோகோல் போன்றவை முற்றிலும் தவிர்த்து மற்ற பொருட்களான பாக்கு தட்டுகள், தாமரை மற்றும் வாழை இலைகள், உலோகத்தில் ஆன பொருட்கள், மண் குவளைகள் பயன்படுத்தி இனி வரும் காலங்களில் பிளாஸ்டிக் மாசு இல்லாத தமிழகத்தை உருவாக்க வலியுறுத்தி அப்பள்ளியில் படித்து வரும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு மஞ்சப்பை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பிளாஸ்டிக் மாசில்லா தமிழகத்தை உருவாக்க உறுதிமொழியினை ஏற்றுக் கொண்டனர். உங்கள் ஊரில் உங்களை தேடி என்ற திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் அரசு மறுவாழ்வு இல்லத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் ஆய்வு மேற்கொண்டார். உணவுகள் சரியான நேரத்திற்கு வழங்கப்படுகிறதா எனவும், உதவி தேவைப்படுகிறதா எனவும் கேட்டறிந்தார்.